திருவின் நண்பர்களுக்கு இந்த திருவின் இனிய வணக்கங்கள். நீண்ட இடைவெளி, ஒரு 2 வாரங்கள் கழித்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த 2 வாரமும் நம்மளுடைய வேலை பளு காரணமாகவும் தொலைதூரம் சென்ற பயணங்கள் காரணமாகவும் உங்களை சந்திக்க முடியாமல் போச்சு. மறுபடியும் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. எப்பவும் போல தான் நம்ம சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான கவிதையை பார்த்துட்டு அதன் விளக்கத்தை பார்க்கலான்னு நான் ஆசைப்பட்றேன். அதான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பேச போகிற டாபிக் வந்து இரு பெயர்கள். இந்த பெயர்கள் வந்து கேட்ட வேண்டி கேட்கப்பட்ட பெயர்கள். இதில் எந்த வித உள்நோக்கமும் இல்லை, யாரையும் குறிப்பிட்டு போடப்பட்டதில்லை. அதனால இந்த பேர் நமக்கு இருக்கு, அதனால நம்ம வந்து நம்மளை பற்றி தான் சொல்றாங்கன்னு யாரும் நினைச்சிக்க வேணாம். சரி, ஓகே. தமிழ் மகேஷ், இந்த இரு பெயர்களுக்கான கவிதையை பார்த்துடலாமா? வாச்சிடலாமா? திரு நண்பர்களே, பார்த்துடலாம். தமிழ் மகேஷ். முத்தமிழும் மகிழும் தெய்வத்திரையே, முத்தமிழும் மகிழும் தெய்வத்திரையே, இன்றியமையா இல்லற நெறியே, இன்றியமையா இல்லற நெறியே, தமிழும் இறைவனும் இணையற்ற சொந்தமாய், தமிழும் இறைவனும் இணையற்ற சொந்தமாய், இன்பத்தை அளிக்கும் தகையே, இரு உயிரில் இல்லறம் காக்க, இரு உயிரில் இல்லறம் காக்க, நெறியற்ற அன்பில் நிலை குலையாமல், நெறியற்ற அன்பில் நிலை குலையாமல், நித்தமும் நீ என வாழ்வோம், நித்தமும் நீ என வாழ்வோம். தமிழும் மகேஷ் நெஞ்சம் நிறைய சிவமடையும் உள்ளம், தமிழும் மகேஷ் நெஞ்சம் நிறைய சிவமடையும் உள்ளம், நிகழ நீ நான் நமக்காக, சிவம் அடையும் உள்ளம் நீ நான் நமக்காக. தமிழ் மகேஷ் இன்பச் செருக்கில். தெரியும் நண்பர்களுக்கு நன்றிகள் பல. சரி, ஓகே. இந்த பேருக்கான விளக்கத்தை பார்த்தாலும் தமிழ் உங்களுக்கே தெரியும், நம்ம முத்தமிழை பற்றியான ஒரு பெயர். பிறகு மகேஷ்ங்கிறது வந்து ஒரு சிவபெருமானோட இறைவனோட மனைவிக்கான பெயர். அதுதான் அந்த இறைவனும் மனைவியும் தமிழும் சேர்ந்து எப்படி இருக்குங்கிற கற்பனை தான் இந்த கவிதை. திருவின் நண்பர்கள் நன்றிகள் பல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வந்துட்டே இருக்கும், நிற்காது. நன்றிகள் பல.